வணக்கம். இனி நான் சொல்ல போகிறது வந்து ஒரு சில ஒரு சில ரகசியங்கள் நான் சொல்லிடுறேன். அது என்ன ரகசியம்னா, இறப்புக்கு பின் என்ன நடக்கும் என்ற தத்துவ ரகசியத்தை தான் அனுபவிச்சதை சொல்ல போகிறேன், கேட்டுக்குங்க. பொதுவாக ஒரு மனிதன் இறந்துட்டானா இந்த தாரை தப்பட்டைகள், சங்கு, மேலதாளம், இந்த வாசனை திரவியம் இதெல்லாம் ஏன் கொண்டு போகிறாங்க, அவனோட நிலைமை என்ன ஆகும், ஏது ஆகும் என்ற ஒரு உண்மையான அனுபவத்தை சொல்ல போகிறேன். எனக்கு உணர்த்தப்பட்ட அனுபவத்தை சொல்ல போகிறேன். ஒரு ஆத்மா இறந்துடுச்சுன்னா யோகம் பண்ணி போகிற ஆத்மாவோட நிலைமை வேறு. நல்லா புரிஞ்சிக்க. தனக்குள்ள தன் ஜீவனை நிலைநிறுத்தணும்னு நினச்சி போராடி போகிற ஆத்மாவோட நிலைமை வேறு. அதோட நிலைமை வந்து ஓரளவுக்கு பாதிப்பு இல்லாததாக இருக்கும். இந்த இறை நாட்டம், தன் உண்ணுணர்வு என்ற எந்த ஒரு தத்துவத்தையும் அறிஞ்சிக்காமல் இருக்கிற ஆத்மாவோட நிலைமை என்ன ஆகும்னா, இந்த உடலேருந்து உயிர் சீக்கிரத்தில் பிரியாது. சிறுக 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 அது வெட்ட வெளியில் கலகும். அப்படி வெட்ட வெளியில் கலகும் போது அது உடலுள்ளே இருந்து தான் கலகணும். பலான துன்பங்களும் அது சேர்த்து வச்ச எண்ணங்கள், அது உறவான உணர்வுகள், உணர்ச்சிகள் எல்லாமே அது இறக்கும்போது அனுபவிச்சுக்கினே தான் போகணும். காலம் அதை இழுத்துக்கிட்டே போகும். ஒருத்தர் உன்னை பிடிச்சி ஒரு இடத்துக்குள்ளே உன்னை இழுத்துட்டு போய் ஒரு உருட்டு ரூமுக்குள்ளே உன்னை அடைக்கும் போது உனக்கு என்ன மாதிரி உணர்வு வருமோ, அதாவது ஒருத்தர் உன்னை பிடிச்சி இழு வலுக்கட்டாயமாக உன்னை இழுத்துட்டு போகும்போது எவ்வளோ சிரமப்படுவியோ உன்னோட ஜீவனை தக்க வைத்துக்க, நீ அவன்கிட்ட தப்பிக்க, அதே போல தான் இந்த காலத்துக்கிட்ட நீ போராடுவ. யார்? எந்த ஒரு முயற்சியும் பண்ணாதவன், தன் ஆத்மா எழுப்ப எந்த ஒரு முயற்சியும் பண்ணாதவன், அவனோட காலம் வந்து அவனோட காலம், அவனோட மூச்சு காற்று, அவனோட ஆன்மா தள்ளாடும், போராடும். அப்படி சிறுக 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 போய் கடைசியில் ஒரு கட்டத்தில் வெளியே போகும்போது இந்த காலம் ஒன்று சாப்பிட்ரும். காலம் ஒன்று சாப்பிட ஆரம்பிக்கும். எப்படின்னா, ஒரு சூறாவளியில் ஒரு சின்ன பேப்பர் மாட்டிக்கிட்டா எப்படின்னு ஆகும், அந்த நிலமை தான் இந்த ஆத்மாவுக்கு ஏற்படும். அப்போது காலம் மிக கொடுமையானது. வெட்டவெளி யாருக்கு நல்லதுன்னா, தன்னை உணரணும்னு நினச்சவனுக்கு, அதாவது வெட்ட வெளியை உணரணும்னு நினச்சவனுக்கு அது நன்மை. நான் சொல்கிறது நல்லா புரியுதுங்களா? இப்போது இந்த தாரை தப்பட்டை சங்கு மேலதாளம்லாம் ஏன் வைக்கிறாங்கன்னா, இந்த உயிர் போகும்போது சில அலைவரிசை கோட்பாடில் சிக்கும்.
மெமரி, அலைவரிசை மெமரியில் சிக்கும். அப்போது இந்த ஒலி அதிர்வுகளை எழுப்பணும்னா இந்த ஒலி அதிர்வுகள் மூலமாக ஒலி அழிவு எது மூலிமா, ஒலி அதிர்வுகள் எது மூலிமா உருவாக்க முடியும்? அது ஒரு காற்று. இந்த காற்றை மீட்டி விட்டுதுன்னா, அதாவது இந்த காற்றை சத்தம் படுத்த விட்டோம்னா, இந்த காற்றை அதிர்வலையாக்கி விட்டோம்னா, இறந்துன்னு போயிட்டு இருக்கிற ஆத்மாவும் அது ஒரு காற்று தான். இந்த ஒலி போய் அந்த ஒலியில் போய் பட்டோன்னே அந்த ஒலிக்கு கொஞ்சமாச்சும் ஒரு விடுதலை கிடைக்கும், ஒரு தற்காலிக ஒரு உணர்வு நிலை உருவாகும். இப்போது நான் சொல்கிறத பார்த்தா கேள் கே இப்போ நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுங்க. இப்போ நீங்கள் தூங்குறீங்க, ஆழ்நிலை தூக்கத்தில் ஒரு கனவு வருதுன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு உணர்ச்சி ஏற்படுமா ஏற்படாதா? உணர்ச்சி ஏற்படும். அப்போ நீங்கள் டக்குன்னு விழிச்சு பார்ப்பீங்க. விழிச்சு பார்த்தோன்னா என்ன நினைப்பீங்க? ஓ, இது கனவா, ச்சே நிஜமாவே இருந்த மாதிரியே இருந்ததுடாப்பா, அந்த ஒரு மைண்ட் செட் உங்களுக்குள்ளே வருதா? அந்த உள்ளுணர்வு வருதா? அதே போல தான். அதனால தான் அந்த சங்கு, இந்த வாத்தியம், தாரை, தப்பட்டை இதெல்லாம் ஏன் வைக்கிறாங்கன்னா, இறந்து போகிற ஆத்மாவுக்கு ஒரு ஒரு அளவுக்காச்சு ஒரு நிறைவு நிலை தரும்ன்ற ஒரு தத்துவத்தை ரீதியாக விளக்க தான் இந்த நிலைப்பாடுகளாக வைத்திருக்கிறாங்க. இதெல்லாமே ஒரு சயின்டிஃபிக்கான விஷயங்கள் தான். அப்போது அறிவியல் பூர்வமாக நம்ம பார்க்க வேண்டியது எதுனா, நம்ம உள்ளுணர்வுகள் இருக்கிற ஆத்மாவை நம்ம கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சே ஆகணும். இல்லைனா நீ மாட்டிப்ப, சிக்கிப்ப. இதை தான் வராக அவதாரமோ அன்னப்பறை அவதாரமோ அடிமுடி காண முடியாதுன்னு சிவபுராணத்தில் சொல்லுவாங்க. அந்த தத்துவத்தை விளக்குறேன் அப்புறமா. இப்போதைக்கு இந்த தத்துவம் வரைக்கும் உங்களுக்கு போதும் நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.